இந்த உலகத்தில் அநேக வகையான போராட்டங்கள் உண்டு. உலகத்தில் யாருக்குமே போராட்டம் இல்லாத வாழ்க்கையே இல்லை. சொல்லப்போனால் ஒரு நாட்டு மக்கள் அவங்களோட உரிமைகளுக்காக போராடுவாங்க. ஒரு குடும்பத்தில் அவங்க அவங்களோட பொருளாதாரம் மேம்படணும் அப்படின்னு சொல்லி அதுக்காக பயங்கரமாக ஓடுவாங்க. போராட்டங்கள் நிறைந்த வாழ்வில் சிக்கிக்கொண்டு அவங்க பயங்கரமாக ஓடுவாங்க. அப்போது இந்த மாதிரி போராட்டங்கள், மனுஷனுக்கு இருக்கிற போராட்டங்கள் ஒரு சில நேரங்களில் தனிமைப்படுத்தும். அப்படி நீங்கள் தனிமைப்படுத்தப்படும் போது அல்லது தனிமையாக இருக்கும்போது பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. ஏன்னா அன்னைக்கு யாக்கோபு யோர்தானை கடந்ததுக்கப்புறம் அங்கே தனி தனிமையாக இருந்தான் என்று வசனம் சொல்கிறது. ஆதியாகமம் முப்பத்தி ரெண்டில் நீங்கள் படிச்சீங்கன்னா தனித்திருந்தான் அப்படின்னு இருக்கிறது. தனித்திருந்து அவன் அந்த புருஷனோடு போராடினான் என்று பார்க்கிறோம். அப்பொழுது அந்த புருஷன் சொல்றாரு, நீ தேவனோடும் மனிதனோடும் போராடி மேற்கொண்டாய், உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அப்போ அங்கே இஸ்ரவேல்னு பேர் சொல்றாரு. இஸ்ரே எத்தனாய் இருந்தவனை இஸ்ரவேல் என்று பெயர் மாற்றப்படுகிறார். அப்போ இன்றைக்கு நம்மளோட போராட்டங்கள் ஒரு நாளும் வீண் போகாது. நம்ம தனிமைப்படுத்தும் போது அல்லது நம்ம தனிமையாக இருக்கும்போது, தனிமையை உணரும் போது கண்டிப்பாக நம்ம ஆண்டவரை நோக்கி நம்ம பார்க்கும்போது அவர் நமக்கு உதவி செய்கிற தேவனாக இருக்கிறார். God bless you. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.